வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். காங்கிரசுடன் நான் பேசிவிட்டேன், நம்ம கூட தான் அவங்க கூட்டணியா, விஜய்க்கு நம்பிக்கை தந்த செங்கோட்டையன். வாங்க வீடியோவை முழுமாக்கண்டாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் அண்மையில் அதாவது தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தவெகவில் இணைந்த செய்திதான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது கொங்கு மண்டலத்தின் செல்வாக்கு மித்தராகவும் வாக்கு சதவீதம் அதிகம் கொண்டவர்தான் இந்த செங்கோட்டையன். அதாவது ஒரே தொகுதியில் எட்டு முறை தொடர்ந்து எம்எல்ஏ ஆகும் பதவி வகித்தவர் அதிமுகவில், அதாவது அதிமுக மீத்த மூத்த நிர்வாகிகளும் மற்றும் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்தில் இருந்து தனது அரசியல் பயணத்தை தொடங்கியவர்தான் செங்கோட்டையன். இவர்தான் அதாவது விஜய்க்கு ஒரு நம்பிக்கை ஒன்றை கொடுத்துள்ளாராம். அது என்னவென்றால், கண்டிப்பாக தமிழகத்தில் அரசியல் களம் கண்டிப்பாக நாளுக்கு நாள் எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் சந்தித்து வருகிறதா. நடிகர் விஜயின் தலைமையிலான புதிய அரசியல் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் என்பது தேசிய கட்சியாக காங்கிரசுடன் கூட்டணி அமைத்த தீவிர பேச்சுவார்த்தையெல்லாம் ஈடுபட்டுவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது நீண்ட காலமாகவே திமுக கூட்டணியில் அங்கம் வைத்த காங்கிரஸ் கட்சியானது இந்த நகர்வு அக்கூட்டணியிலிருந்து விலகி சற்று முக்கியமான கேள்வியெல்லாம் எழுப்பியுள்ளதா. அதாவது அதிமுகவின் மூத்த நிர்வாகி இருந்து விலகி வந்தவர்தான் தவெகவில் இணைந்திருக்கும் செங்கோட்டையன் புதிய கட்சியினை கூட்டணி வியூகத்தெல்லாம் ஒரு முக்கிய பங்கு வகிப்பதாக கூறப்படுகிறதா. டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைவருடன் அவர் பேசி முடிவெட்டதாகவும் எதிர்வரும் தேர்தலில் கண்டிப்பாக தவெகவுடன் கூட்டணி அமைப்பது உறுதி என்று அவர் நடிகர் விஜய்க்கு நம்பிக்கை அளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறதா. அனுபவம் வாய்ந்த செங்கோட்டையன் போன்ற ஒரு தலைவர்களெல்லாம் தேசிய அளவில் ஒரு நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு முக்கிய கூட்டணியை உறுதிப்படுத்தும் நிலையில்தான் தவெக கண்டிப்பாக அரசியல் அடித்தளத்தை வலுப்படுத்துவதாகவும் அரசியல் நோக்கர்களெல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது விஜய் ஆரம்பித்துள்ள புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகமானது அரசியலிலே கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நிலையில்தான் இந்த கட்சி கண்டிப்பாக செயல்படும் என்று மக்கள் ஒரு நம்பிக்கையுடன் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளார்களாம். தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைய அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டும் பின்னால் ஒரு வலுவான அரசியல் காரணங்கள்லாம் உள்ளதாக காங்கிரஸ் கட்சி கூறுகிறதாம். தமிழ்நாட்டில் திமுகவில் நிழலிலிருந்து விலகி மாநில அளவில் தனக்கான ஒரு தனித்துவமான இடத்தை மீண்டும் கண்டிப்பாக நிலைநாட்ட விரும்புகிறது காங்கிரஸ் கட்சி. விஜயின் ஒரு அபரிமிதமான மக்கள் செல்வாக்கும் காங்கிரசுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை எல்லாம் இளம் வாக்காளர்களின் ஆதரவை பெற்றுத்தரும் என்ற தலைமை நம்புகிறதா. அதாவது விஜய்க்கும் காங்கிரஸ் தலைவரான ராகுல் காந்திக்கும் இடையான நட்பு என்பது கூடியவர் அது நல்ல நட்பாக பார்க்கப்பட்ட நிலையில்தான் கண்டிப்பாக தவெகவுடன் காங்கிரஸ் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதி வடிவம் பெறும் நிலையில்தான் தவெக தலைவர் விஜய் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இடையான சந்திப்பு கண்டிப்பாக விரைவில் எல்லாம் நிகழக்கூடும் என்று தகவல் எல்லாம் கசிந்துள்ளதாம். இந்த உயர்மட்ட சந்திப்பு என்பது வெறும் அரசியல் உடன்பாட்டிற்காக மட்டுமல்லாமல் இரு கட்சி தலைவர்களுக்கிடையான ஒரு கொள்கை ரீதியான இயக்கத்தை கண்டிப்பாக வெளிப்படுத்தும் அடையாளமாகத்தான் இந்த சந்திப்பு கண்டிப்பாக நிகழும் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். இந்த நிலையில்தான் தவெகவுடன் கண்டிப்பாக காங்கிரஸ் கூட்டணி என்பது கண்டிப்பாக அமையும் பட்சத்தில் தான் செங்கோட்டையன் விஜய்க்கு அவர்கள் உறுதியான வாக்கை ஒன்று அளித்ததாக செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.